அரசு பள்ளி மாணவர்கள் உயர்கல்வி பயில்வதற்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் அடுத்த மாதம் 9ஆம் தேதி கோவையில் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கொளத்தூரில் கபாலீஸ்வரர் கல்லூரி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசிய அவர், மாணவ மாணவிகளை பார்க்கும்போது மகிழ்ச்சியும் எழுச்சியும் ஏற்படுவதாக கூறினார். வாக்களிக்காத மக்களுக்கும் பாடுபட்டு வருவதாக கூறிய முதலமைச்சர், கடந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் 1400க்கும் மேற்பட்ட கோயில்களில் குடமுழுக்கு நடத்தப்பட்டிருப்பதாகவும் 5000 கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் சொத்துகள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். அறநிலையத்துறை அறிவுத்துறையாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அடுத்த மாதம் 9ஆம் தேதி கோவையில் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கி வைக்கப்படும் என்று தெரிவித்தார்.
கடந்த 3 வருஷத்துல 1405 மாணவ மாணவிகளுக்கு இதேபோல் கல்வி கட்டணம் மற்றும் கருவிகளை வழங்கியிருக்கோம். சாதி, மதம், பொருளாதாரம், சமுதாய சூழல்னு இது எதுவுமே ஒருத்தரோட கல்விக்கு தடையாக இருக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய எண்ணம். கல்வி தான் உங்ககிட்ட இருந்து யாரும் திருட முடியாத சொத்து. இதுதான் தொடர்ந்து நான் மாணவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். படிப்பு, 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 இது மட்டும்தான் உங்க கவனத்தில் இருக்கணும். அதற்காக தான் எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. முக்கியமாக அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு வரக்கூடிய மாணவியருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம். அந்த திட்டத்தின் கீழே 2,73,000 மாணவிகள் பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும். அடுத்து இதே மாதிரி மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம், அது வருகிற ஆகஸ்ட் 9ஆம் தேதி கோவையில் நான் தான் போய் தொடங்கி வைக்க போகிறேன். படிப்போடு சேர்த்து பல்வேறு தனி திறமைகளையும் தமிழ்நாட்டு மாணவர்கள் சமுதாயம் வளர்த்துக்கணும்னு என்ற அடிப்படையில் தான் நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம திராவிட மாடல் அரசு ஏற்படுத்தி தர வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டு மாணவர்கள் முன்னேறணும்.